அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான், டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரசன்னமானது ஜோதிடத்தில் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். பிரசன்னம் அப்படிங்கிறது ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லலாம், கேள்வி கேட்கல அப்படின்னு சொன்னாலும் பதில் சொல்லலாம். பிரசன்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முப்பத்தி ஆறு வகையான பிரசன்னங்கள் இருக்குது ஜோதிடத்தில். இன்னொரு ஆப்ஷனில் வந்து பார்க்கும்பொழுது நூற்றி எட்டு முறையிலையும் பார்க்கக்கூடிய பிரசன்னம் இருக்குது. சோழி பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமுகோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம் அப்படின்ட்டு நிறைய ஒரு பிரசன்ன வகைகள் நிறைய இருக்குது. நம்ம வந்து சோழி பிரசன்னமானது வந்து பார்க்கக்கூடிய நபர்கள் வந்தாங்கன்னா சோழி பிரசன்னமானது பன்னெண்டு சோழியை வச்சு பிரசன்னம் பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது ஜாம்கோல் பிரசன்னம் அப்படிங்கிற விஷயத்த வந்தவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எந்த கேள்விக்காக வந்திருப்பாங்க, அவங்க கேட்ட கேள்வி உண்மையா பொய்யா, அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, அவங்க சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயங்கள் கூட நம்ம ஜாமக்கோல் பிரசனத்தில் ஒருத்தவங்க வந்து உண்மையை பேசுகிறாங்களா பொய் பேசுகிறாங்களா அப்படிங்கிற விஷயத்த கூட இந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் நம்ம கண்டு கண்டுபிடி பிடிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் ஜாமக்கோல் பிரசனத்தில் இருக்குது. இந்த பிரசனம் அப்படிங்கிறது ஒருத்தர் வந்த உடனே அவர் எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம ஈஸியாக எளிமையாக வந்து பிரசனத்தில் நம்ம ஈஸியாக எளிமையாக வந்து பார்த்துக்கலாம். கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம பிரசனம் போட்டு பார்க்கும் பொழுது, உதாரணத்துக்கு வீடு கட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு அப்படின்னா அந்த நேரத்துக்கு உண்டான ஒரு ஜாமக்கோல் பிரசனம் ஆகப்பட்ட ஒரு கட்டம் வரைந்து அந்த விஷயத்தில் உதயம் ஆருடம் கவிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஜாமக்கோல் பிரசனம் வந்து அந்த பாகங்கள் கட்டங்கள் வரைந்து அதுக்கப்புறம் நம்ம பிரசனம் பார்க்கலாம். இப்போ வீடு கட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உதயம் அப்படிங்கிறது ஜாதகர், ஜோதிடத்தில் வந்து லக்னம் அப்படிங்கிறத சொல்லுவோம், லக்னம் லக்னாதிபதிங்கிற மாதிரி இதில் வந்து உதயம் உதயாதிபதி அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். அந்த உதயம் உதயாதிபதி அப்படிங்கிறத கேள்வியாளருடைய தகுதி. ஒருத்தர் வந்து வீடு கட்டலாமான்னு கேட்குறாருன்னா அவர் கட்டுவாரா கட்ட மாட்டாரா அப்படிங்கிறது, அவருக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கக்கூடிய விஷயங்களை பார்க்கறது தான் இந்த ஜாமகோல் பிரசனத்தில் உதயம் உதயாதிபதி. உதயம் உதயாதிபதி ஆட்சி உச்சமாகவோ நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து நாலாம் இடத்துல நல்ல சுபகிரகங்கள் இருந்து நாலாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர் வீடு கட்டக்கூடிய விஷயத்தை பற்றி கேட்குறது உண்மைதான், வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி அந்த டைமிங்கில் குரு பகவான் வந்து ஜாமக்கோல் வந்து நீச்சமாக இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட வந்து பணமே இல்லை, அதனால் வந்து பணம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அதுக்கப்புறம் வீடு கட்டலாமா அப்படிங்கிற விஷயத்துக்கு அவர் போவார். அதே உதயாதிபதி நீச்சமாக இருக்குது அப்படின்னாலே அவருக்கு வந்து தகுதியே இல்லை, அவர் வந்து சும்மா கேட்குறாரு, பொய் சொல்கிறாரு, எதிர்காலத்தில் வந்து வீடு கட்டலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அந்த அந்த விஷயத்தில் வந்து இப்போ வந்து வீடு கட்டலாம் அப்படிங்கிற எண்ணம் இல்லை, அவருக்கு தகுதி இல்லை, அவர் வந்து சும்மா கேட்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பிரசனத்தை வச்சு தான் நம்ம பேஸ் பண்ணி தான் ஜாமகோல் பிரசனம் அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து பார்க்குறோம். நம்ம வந்து ஜோதிடம் பிரசன்னம் இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய பார்த்துட்ருக்கோம், ஆஃபீஸ் போட்டு நிறைய பார்த்துட்ருக்கோம்.
இதிலிருந்து ஜாமக்கோல் பிரசன்னம் சம்மந்தப்பட்டதோ, ஜாதகம் இல்லாத நபர்களுக்கோ, ஜாதகம் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ நீங்கள் நேரடியாக என்னோடய காண்டாக்ட் நம்பர் கீழே போட்டிருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா குறைந்த கட்டணத்தில் ஜாமக்கோல் பிரசன்னமாகட்டும் ஜோதிடமாகட்டும் எளிமையாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த சேனலில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த பதிவுகளும் நான் உங்களுக்கு தினந்தோறும் கொடுத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.